ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே பத்தாம் பத்தின் ஒன்பதாம் திருமொழி கிருஷ்ணாவதாரத்திலே மிகவும் ஈடுபட்டு திருமங்கையாழ்வார் பாடியிருக்கக்கூடிய ஆறு திருமொழிகளின் கடைசி ஆறாவது திருமொழியாகும். அதிலே இன்றைக்கு நாம் அனுபவிக்க இருக்கும் பாசுரம் ஆறாவது பாசுரம். சீர்மையை நினைந்திலை அந்தோ என்று என்னிடம் மிகவும் குற்றம் சொல்கின்றீரே. என்ன சொல்லி என்ன பயன் என்று சொல்கிறீரே. உங்கள் பெண் என் மனம் அறிந்து செயல்பட வல்லவளோ என்று எம்பெருமான் திருத்தாயாரை அச்சமுறுத்தினான். சீர்மையை, அவளுடைய சிறப்பை நீ அறியவில்லை, பரகால நாயகன் சிறப்பை அறியாமல் அவளை அல அலட்சியப்படுத்தி கொண்டிருக்கிறாய். அந்தோ நான் என்ன செய்வேன், என்ன சொல்லி என்ன பிரயோஜனம் என்றெல்லாம் புலம்புகிறீரே, என்னிடம் மிகவும் குற்றம் சொல்கிறீரே. உன் பெண் என் உள்ளம் அறிந்து செயல்பட வல்லவளா என்று எம்பெருமான் திருத்தாயாரை அச்சமுறுத்த, உன் கருத்தினை உன்னை என்றும் பிரியாத பெரிய பா பிராட்டியானவள் அறிந்தாளோ? அவள் மேலே வெகுண்டது போல இவள் மீது, பரகால நாயகி மீது நீ வெகுண்டால் இவள் தாங்க மாட்டாள் என்று இந்த பாடலில் திருத்தாயார் குறிப்பிடுகின்றார். உன்னை என்றும் பிரியாதவள், உன் மார்பிலேயே இருக்கக்கூடியவள், உன் மா மார்பிலே எப்போதும் அகலகில்லேன் இறையும் என்றும் அல அலர்மேல் மங்கை உரைமார்வா என்று உனக்கு பெயர். அப்படி உன்னை என்றும் பிரியாத பெரிய பிராட்டியார் கூட உன்னை முழுதா உன் கருத்தினை முழுதாக அறிந்தாளோ? அவள் மேல் எவ்வளவு முறை நீ கோபப்பட்டிருக்கிறாய். அப்படி அவள் மேல் வெகுண்டது போல இவள் மீது நீ வெகுண்டால் இவள் தாங்க மாட்டாள் என்று இந்த பாடலில் திருத்தாயார் குறிப்பிடுகின்றார். தானே பழுத்து விடும் தானே பழுத்து விழும் எருக்கு இலையை எரி மழுவை கொண்டு எரிவது போல இருக்கிறது நீ இவளை வருத்துவது என்கிறாள் திருத்தாயார். தன் இயல்பாலேயே பழுத்து விடும் எருக்கின் இலையை எடுப்பதற்காக, பழுத்து விழுந்து விடும் அல்லவா, தானாகவே விழுந்து விடும், அது அவ்வளவு எளிதானது. அதை அந்த எருக்கின் இலையை வெட் எடுப்பதற்காக கோடரியை கொண்டு வெட்டி வீழ்த்த வேண்டுமோ என்று கேட்கிறார். உன் பிரிவினாலே இயல்பாகவே மெலிந்திருக்கும் இவள் மீது உன் கருத்தறியாதவள் என்ற குற்றத்தை சாட்டி இவளை வருத்த வேண்டுமோ என்று கேட்கிறார் தாயார். இனி பாசுரத்தை பார்க்கலாம். அரக்கியர் ஆகம் புல் என, அரக்கியர் ஆகம் புல் என வில்லால் அணி மதில் இலங்கையர்கோனை செருக்களித்து.
அரக்கியராகம் புல்லென வில்லால் அணி அணிமதில் இலங்கையர்கோனைச் செருக்களித்து அமரர் பணிய முன்னின்ற சேவகமோ செய்தது என்று முறுக்கு இதழ் ஆய்ச்சி முன்கை வெண் சங்கம் கொண்டு முன்னே நின்று போகாய். முறுக்கு இதழ் ஆய்ச்சி முன் கை முன் கை வெண் சங்கம் கொண்டு முன்னே நின்று போகாய். எருக்கிலைக்கு ஆக எரி மழு ஒச்சல் என் செய்வது எந்தை பிரானே என்கின்றார். புல் என அல்பமாகும்படியாக, அதாவது அரக்கியர்கள் அவர்கள் தாலியெல்லாம் இழக்கும்படியாக, தாலியில்லாமல் போகும்படியாக அரக்கியர்கள் கூட அவர்கள் எல்லாம் அவருடைய அரக்கியருடைய கணவர்மார்கள் அரக்கர்கள் எல்லாம் அழியும்படியாக வில்லால் அணி மதில் இலங்கையர்கோனை செருக்களித்து தன்னுடைய வில்லாலே இலங்கையிலே போரிட்டு இலங்கையர்கோன் ராவணேஸ்வரனை அழித்து அவனுடைய செருக்கை அழித்து அதன் பின் அமரர் பணிய முன்னின்ற சேவகமோ செய்தது என்று முறுக்கிதழாய்ச்சி முன்கை வெண் சங்கம் கொண்டு முன்னே நின்று போகாயன் மகள் பரகால நாயகியின் முன்னாலே கையிலே சங்கத்தை ஏந்தி கொண்டு உருவெளிப்பாட்டாலே நின்று அவளுக்கு உன்னை காட்டிக்கொண்டே இருந்திருக்கிறாய், அவன் அவளிடமிருந்து அந்த கண் முன்னால் இருந்து போக மாட்டேன் என்கிறாய், முன்னே நின்று போகாய். அப்படி இருந்து அவளை துன்பப்படுத்தி கொண்டிருக்கிறாய். எருக்கிலைக்கு ஆக எரிமழு வச்சல் என் செய்வது? எருக்கிலை தானாகவே அது பழுத்து கீழே விழுந்துவிடும், தொட்டால் கையோடு வந்துவிடும். அதை பறிப்பதற்காக கோடாரியை கொண்டு வீச வேண்டுமா? என் செய்வது எந்தை பிரானே என்று முறையிடுகிறாள் திருத்தாயார். அரக்கிய ராகம் புல்லென பில்லால் அணிமதில் இலங்கையர் கோனைச் செருக்களித்து அமரர் பணிய முன்னின்ற சேவகமோ செய்தது இன்று. முறுக்கிதழ் ஆய்ச்சி முன் கை வெண் சங்கம் கொண்டு முன்னே நின்று போகாய். எருக்கிலைக்கு ஆக எரி மழு ஒச்சல் என் செய்வது எந்தை பிரானே என்பதாகும். எம்பெருமானே, முன்பொரு சமயம் அரக்கியர்களெல்லாம் தாலியை இழந்து பொலிவிழக்கும்படியாக அழகிய மதில்களையுடைய இலங்கைக்கு தலைவனான ராவணனை ஒரு வில்லாலே செருக்கை போக்கி தேவர்கள் வணங்கும்படியாக நின்ற வீரத்தை நினைத்தோ இன்று அவ் இவளை நீ அலட்சியம் செய்வது? அந்த வீரத்தை ஒரு வில்லாலே இலங்கையெல்லாம் ஜெயித்தோம், அரக்கர்களை எல்லாம் அழித்தோம், அரக்கியர்கள் தம் தாலியெல்லாம் போயிற்று, அமங்கலமானார்கள், அந்த ராவணன் செருக்களித்தோம் என்கின்ற வீரத்தை, அந்த ஆண்மையை நினைத்தோ இன்று இவளை நீ அலட்சியம் செய்கிறாய்.
முள்முருங்கை பூ போல சிவந்த வாயை உடைய இந்த பெண்ணின் கையில் உள்ள அழகிய வளைகளை பறித்து கொண்டு கொண்டது மட்டுமல்லாமல் ஒரு சமயம் இவள் முன்னே வந்து நின்று உருவெளிப்பாட்டாலே எப்போதும் உன் அழகு வடிவை காட்டிக்கொண்டு அகலாமல் இருக்கிறாயே. தானே பழுத்து நெகிழ்ந்து விழும் இருக்கிலையை எடுப்பதற்காக வெட்டும் கோடரியை கொண்டு ஓங்கி அடிப்பது ஏன்? உன் பிரிவாலே மெலிந்திருக்கும் இவள் மேல் உன் கருத்தறியாதவள் என்ற குற்றத்தை சொல்ல வேண்டுமோ? முதல்ல கேட்டார் அல்லவா, என் கருத்தறிந்து உன் மகள் நடப்பாளா என்று. அப்படிப்பட்ட குற்றத்தை சுமத்தலாமா நீ என்று கேட்கிறாள் திருத்தாயார். பிரானே, இவளுடைய பரகால நாயகியின் அதரத்தின் அழகினை சிறிதும் நினைக்கின்றாயில்லையே நீ. இவளது உடலை ஒரு துரும்பாக இழைக்கச் செய்து கைவளையல்களை கழலச் செய்தாயே. உன்னை மறந்தாவது இவளை இவள் பிழைக்கலாம் என்று பார்த்தால் அதுவும் முடியாதபடியாக ஒரு வெளிப்பாட்டாலே அவள் கண்முன்னே தோன்றி சக்கரத்துடனும் சங்குடனும் தோன்றி அவளுக்கு துன்பம் கொடுக்கின்றாயே. அபலையான இவளை கொலை செய்வதற்கு நீ இத்தனை முயற்சி செய்ய வேண்டுமோ? தன்னடையே பழுத்து நெகிழ்ந்து விழக்கடவதான எருக்கிலையை உதிர்ப்பதற்கு மழுப்படையை கோடாரியை கொண்டு வெட்டுவாருண்டோ? ராவணனை அழித்து தேவர்களால் வணங்கப் பெற்று நின்ற அந்த வீரச் செயலை இன்று இவ நீ இவளிடத்தில் காட்டுகின்றாய் போலும் என்கிறாள். அந்த வீரச் செயலை இவளிடத்தில், அபலையான இவளிடம் கொண்டு போய் காட்டுகிறாயே என்று கேட்கிறாள். அரக்கியர் ஆகம் புல்லன, அரக்கியர்கள் மார்பு சூனியமாகும்படி, அதாவது தாலி இழக்கும்படி. செருக்களித்து என்பதை செருக்கு கூட்டல் அழித்து, செருக்கினை அழித்து என்றும் செரு அழித்து என்றும் பிரிக்கலாம். செரு என்றால் போர்க்களத்திலே கழித்து நிரசித்து என்றபடி. அமரர் பணிய முன்னின்ற ராமாயணம் யுத்தகாண்டத்திலே நூத்தி இருபதாம் சர்க்கத்திலே அந்த விஷயம் விரிவாக கூறப்படுகிறது. இந்த இடத்திற்கு பெரியவாச்சான் பிள்ளையின் வியாக்கியான ஸ்ரீ சுக்தி பரமபோக்கியமாக அமைந்திருக்கிறது. அதாவது ராவண ராவண வத அனந்தரம், ராவணனுடைய வதம் முடிந்த பிறகு ராவண வதாந்தரம் வதானந்தரம் பிராட்டி எழுந்தருளி வர, அதாவது பெரியவாச்சான் பிள்ளை எழுதியிருக்கிற வியாக்கியான அந்த சூக்தி அப்படியே படிக்கிறேன். ராவண அவ ராவண வதானந்தரம் பிராட்டி எழுந்தருளி, சீதா பிராட்டி எழுந்தருளி வர பெருமாள் முகம் கொடாதே ஒழிய தேவஜாதி வந்து பவான் நாராயணோ தேவக, தேவரீர் நாராயணனே என்றும், சீதா லக்ஷ்மிஹி பவான் விஷ்ணுஹு, சீதா லக்ஷ்மிஹி பவான் விஷ்ணுகு சீதை லக்குமி தேவரீர் திருமால் என்றும் உணர்த்த முகம் கொடாமல் நின்ற முகம் கொடாதே நின்ற அச்சேவகம் போலே இருந்ததீ இச்சேவகமும் என்று பெரியவாச்சான் பிள்ளையனுடைய எழுத்து, அந்த ஸ்ரீசூக்தி வாக்கியம் மிக அருமையாக அனுபவ அனுபவத்திற்கு ஏற்றதாக போக்கியமாக இருக்கிறது என்பதாகும். எருக்கு இலைக்காக எரி மழு ஒச்சல் என்பது பழமொழி. அந்த பழமொழி இங்கே உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இனி வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை இந்த பாசுரத்திற்கானதை பார்க்கலாம். அரக்கியராகம் புல் என, அரக்கியர் கழுத்தில் அணிந்த திருமாங்கலிய கயிறு நீங்கும்படியாக வில்லால், பிரம்மாஸ்திரத்துக்கும் அழியாத அந்த ஊரினை தன் வில்லாலே அழித்தான் ராமபிரான். வில்லால் அணிமதில் இலங்கையர் கோனை, இலங்கையாகிய பேரூருக்கு உரியவன் யான் என்று செருக்கு கொண்டிருக்கிறவனை, அழகான மதில்களையுடைய இலங்கையர்க்கு தலைவனை செருக்களித்து நேர்மையாக தேடாமல் குறுக்கு வழியிலே தேடி தன் விருப்பப்படி இருந்த செருக்கினை அழித்து, ராவணனுடைய செருக்கினை அழித்து அமரர் பணிய முன்னின்ற சேவகமோ செய்தது என்று ராவணன் அழிந்த பிறகு சீதா பிராட்டி எழுந்தருளி வர பெருமான் அவளை இன்முகத்தோடு வரவேற்காமல் இருக்க தேவர்கள் வந்து பவான் நேரா நாராயணோ தேவக, தேவரீர் நாராயணனே, பவான் என்றால் தாங்கள், தேவரீர் நாராயணனே என்று சொல்ல, சீதா லக்ஷ்மிஹி பவான் விஷ்ணுஹு சீதை லக்குமி தேவரீர் திருமால் என்று உணர்த்தியும் முகம் கொடுக்காமல் நின்ற அந்த வீர நிலை போல இருக்கிறது என் மகளுக்கு நீ முகம் கொடுக்காமல் இருக்கும் இந்த வீர வெளிப்பாடும் என்று சொல்லுகிறார். முறுக்கு இதழ் வாய்ச்சி முன் கை வெண் சங்கம் கொண்டு, முறுக்கம்பூ போல சிவந்த உதடுகளை உடைய என் மகள் கையில் வளையை கைப்பற்றி கொண்டு, முறுக்கு இதழ் வாய்ச்சி முன் கை வெண் சங்கம் கொண்டு, வெண் சங்கம் என்றால் சங்கு வளையல், அந்த வளையலை கைப்பற்றி கொண்டு என்று பொருள். முன்னே நின்று போகாய், ஒரு கால் வடிவத்தை காட்டிவிட்டு போக மாட்டாய், அல்லது உருவ வெளிப்பாட்டாலே முன்னே நின்று போகவும் மாட்டாய். எப்பொழுதும் அவள் கண்ணுக்குள்ளே இருந்து, அவள் கண் திறந்தால் வெளியில் இருக்கிறாய், கண்ணை மூடினால் கண்ணுக்குள்ளே இருக்கிறாய். அப்படி உன் உருவ வெளி உரு வெளிப்பாட்டாலே உன்னை காட்டிக்கொண்டே நின்று அவளை கொல்கிறாய், அவளை துன்பப்படுத்துகிறாய். எம்பெருமானே, உன் பிரிவினாலே இயல்பாகவே மெலிந்திருக்கும் இவள் மீது இப்படி துன்பம் கொடுக்கலாமா என்று கேட்கிறார். எருக்கிலைக்காக எரி மழு ஒச்சல் என் செய்வது எந்தை பிரானே. தன் இயல்பாலேயே பழுத்து விடும் பழுத்து விழும் எருக்கி நிலையை எரிகோடரியை கொண்டு வெட்டி வீழ்த்த வேண்டுமோ? உன் பிரிவினாலே இயல்பாகவே மெலிந்திருக்கிறாள் இவள். இவள் மீது உன் கருத்தறியாதவள் என்ற குற்றத்தை சாட்டி இவளை வருத்த வேண்டுமோ என்கிறார் திருத்தாயார். எம்பெருமானிடம் கேட்கிறார். அந்த அற்புதமான பாசுர பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை அன்வைக்கலாம். அரக்கிய ராகம் புல்லென வில்லால் அணிமதில் இலங்கையர் கோனைச் செருக்களித்து அமரர் பணிய முன்னின்ற சேவகமோ செய்தது இன் செய்தது என்று முறுக்கு இதழ் வாய்ச்சி முன்கை வெண் சங்கம் கொண்டு முன்னே நின்று போகாய் எருக்கிலைக்கு ஆக எரி மழு ஒச்சல் என் செய்வது என் எந்தை பிரானே என்று திருத்தாயார் கூறும் பாசுரமாக அமைந்த இந்த பாசுரம் ஒரு எருக்கு இலையை வெட்டுவதற்கு கோடாரி கொண்டு வெட்டுவது போல என் மகளை இப்படி துன்பம் செய்துகிறா செய்கிறா செய்கிறாயே, அவளுக்கு அலட்சியப்படுத்தி துன்பம் கொடுக்கிறாய், அவளை உடனே வந்து ஏற்றுக்கொள் என்று சொல்வதாக அமைந்த இந்த பாடல் அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் அடுத்த பாடலுடன் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். கண்ணனெம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி பரகாலன் கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். உரை நயம் தந்த பெரியவாச்சான் பிள்ளை அவர் உரைப்பெரு மன்னர் வியாக்கியான சக்கரவர்த்தி பரம காருணிகர். அவர் இல்லாமல் இருந்திருந்தால் நமக்கு பல விளக்கங்கள் கிடைத்திருக்காது. அவர் ராமாயண பெருக்கர் அல்லவா? அதனாலே நிறைவான ராமாயண உதாரணங்களையும் சொல்லி நமக்கு பெரிய விளக்கத்தை தருகிறார். நயமான உரைகள். அவருக்கும் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். எம்பெருமானார் ஜீயர் ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.